சினிமா விமர்சனம் என்ற பெயரில் அவதூறு பரப்பினால் காவல்துறையில் புகார் அளிக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ரசிகர்களின் விமர்சனங்களாலும் ஊடகங்களின் விமர்சனங்களாலும் திரைப்படங்களின் வசூல் கடுமையாக பாதிக்கப்படுவதாக புகார் எழுந்தது. எனவே திரைப்படம் வெளியாகும் முதல் 3 நாட்களில் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் உள்ளிட்ட தளங்களில் திரைப்பட விமர்சனங்களை தடை விதிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு செவ்வாய்க்கிழமையன்று விசாரணைக்கு வந்த நிலையில் திரைப்படங்கள் வெளியான 3 நாட்களுக்கு விமர்சனங்களை வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. சினிமா விமர்சனம் என்ற பெயரில் அவதூறு பரப்பினால் காவல்துறையிடம் புகார் அளிக்கலாம் என்றும், விமர்சனம் என்பது கருத்து சுதந்திரம், ஆகையால் எவ்வித உத்தரவினை பிறப்பிக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. மேலும் மத்திய மாநில அரசுகள், யூடியூப் நிறுவனம் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது.